அம்மா பாதாலையும் கரண்ட்ல அடிச்ச வவ்வால் மாதிரி கிடக்கிறேன்.
அத்தையும் வந்துட்டு தேர் தண்ணி குடிக்கிறா.
தண்ணி ஊத்தவான் தான் வந்து உருண்டு உருண்டு குளிக்கணுமா. அப்ப அம்மாவுக்கு வேலை கொஞ்சம் மேலாது, அதனால வந்து நான் தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய போறோம். வீட்டை வந்து விருந்தாளி வேலையும் அதான் நாங்கள் கழுவுறோம். சரக்கட்டை பாருங்க தம்பி, இந்த சரக்கட்டை.
இந்த காலம் தான்
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ மழையுமே வந்து நல்லபடியாக மழை பெய்யுது.
என்ன வடிவெல்லாம் துடை அடிக்காச்சு ரொம்ப அண்டி சொப்பிங்க.
வீடு கழுவி களைச்சாக்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ பனுசு வாங்கி கொடுத்தேன். நான் அனைவருக்கும் வணக்கம், நான் மிதிஷன். எங்க அம்மா மட்டும் பாக்குறாங்க பாக்குறது. ஆ
மஸ்குட்டி
ஆ வண்ணாட்டு பூஜை பாருங்க. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் என்ன நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்துட்டு கொழும்பெல்லாம் போய் வந்து இப்போ தான் வந்து வீட்டை நிற்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னா நேற்று இரவெல்லாம் வந்துட்டு அம்மா சாப்பாடு சாப்பிடணும். உண்மைக்கு நான் மயங்கி போனோம் அம்மா சாப்பாடு சாப்பிட்டு தெரியுமா, அப்படி டேஸ்ட் என்ன கறிகள் எல்லாம்.
ம்
அது மரக்கறிகளை சொல்ல தேவையில்லை, அப்படி இருந்தது. ஓகே, அப்படியே நிலைமையில வந்து நாங்கள் இந்த சாட்சியை கொண்டு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய தினம் இந்த காணொலி வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொன்னா, நேற்று பார்த்துருப்பீங்க அம்மா வந்து வீடு எல்லாமே வந்து சூப்பராக செஞ்சாங்க, அந்த வீடு எல்லாம் வந்து கழுவ போறேன்னு சொல்லி அப்போ கழுவி கொண்டு செய்ய போறேன்னு சொல்லி கொண்டு கேட்க வந்து நல்ல மழை வந்து வந்துட்டு அதால வந்து ஒன்றும் செய்யலாம் அப்படின்னா அம்மா நைட்டு வந்து ஒரு எல்லாமே வந்து செய்யலாம் போட்டு
ம் அதே மலையாள வந்து ஒழுகி தண்ணிகள் எல்லாம் தட்டில கசிய விட்டு.
அதால வந்து நேற்று நம்ம வந்து ஒன்றுமே செய்யலை. இப்போ எப்பவுமே வந்து நாங்கள் யோசிப்பீங்க, என்னடா அப்பா காஞ்ச கோழி குஞ்சு மேலே நினைக்கிறீங்கன்னு. ஒருத்தருமே வந்து முகம் கழுவே குளிக்கவும் இல்லை. நான் அம்மா பாலாலையும் கரண்ட்ல அடிச்ச வவ்வால் மாதிரி கிடக்கிறேன். என்ன கரண்ட்ல பொறிச்ச வவ்வால் மாதிரி கிடக்க அப்படியே நிலைமையில வந்து இப்போ நாங்களே என்ன சாட்சி நிற்க மாட்டோம். நாங்கள் வீடு எல்லாமே வந்து கழுவ போறோம். அப்போ அம்மாவுக்கு வேலை கொஞ்சம் மேலாது, அதால வந்து நான் தான் வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்ய போறோம்.
உடனே மழை சொல்லணும் என்ன பத்தி இருக்கா சொல்லணும் இருக்கா
ம் அவன் தான் எல்லாம் அதோட எல்லாம் கழுவி துடைச்சி அடைச்சி.
ஆ சரி, அப்படி எல்லாமே இப்போ நாங்கள் வந்துட்டு வீடு வந்து கழுவ போகிறோம். இப்போ வந்து நான் படுத்திருக்கேன். அம்மா வந்து தண்ணி ஊற்றி கிச்சன் மற்ற அந்த பிராந்தி எல்லாமே கழுவி கொண்டு வந்தோம். அப்போ சரின்னு சொல்லி போட்டு நானுமே வந்தேன்னா கொஞ்சம் வந்து கழுவுமெண்டு. அப்போ நேற்று எடுத்த வீடியோவுக்கு வந்துட்டு இன்ட்ரோ ஒன்றுமே வந்து எடுக்கல. இப்போ இப்போ இன்ட்ரோ நான் துலக்கி போட்டு மிச்ச வீடியோ செய்வோம்னா நாங்கள் யோசிச்சு கொண்டு இருந்தது. நேற்றுமே பார்த்துப்பீங்க, அம்மா வந்து வேறு சட்டை ஒன்று அன்றைக்கு வந்து வேறு சட்டை ஒன்று நிற்கிறா. ஓகே, அப்படி எல்லாமே நாங்கள் வீடு கழுவுற வந்து பார்ப்போம். அதாவது வீடு கழுவுறதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் மட்டும் இல்லை, எங்கிட்ட ஒரு பொழுது ஒரு டைம் வந்துட்டு உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் பாருங்க.
இல்லை, முதலெல்லாம் புழுதியா இருந்தா நான் மழை இல்லாத நேரம் இந்த வெயில் அடிக்கேக்க கூட்டேக்க கொள்ளைக்க.
கிட்டும் ம்
அப்போ இப்போ மழை டைம்ல வந்து புழுதி அடிக்காது, கழுவி அடிக்காது.
ஓ புழுதி அடிக்கிறேன். ஓகே, சொல்லி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ பூரா கொஞ்சம் சொன்னாங்க பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் வேணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு உடனே உடனே வேணும். இப்போ அம்மா நிற்கிறான்னு சொன்னால் தான் நாங்கள் தண்ணிங்க ஊற்றவான் தான் வந்து உருண்டு உருண்டு குளிக்கணுமா. அப்பா இல்ல அம்மா சொன்ன உருண்டு உருண்டு அங்கே குளிக்க போனா தனியாக தண்ணி ஊற்றணுமா, சரக்கு இல்லையா?
குரல் ஒழிக்கல கடவுள் கடவுள்
சரக்கு இருக்கா? ஓகே, சொல்லிட்டு அந்த வீடியோ பாருங்க.
இந்த வாழை வைக்கலாம்.
நாங்கள் இப்போ வந்து வந்து கொடுக்கலாம். அப்புறம் நான் செய்வோம்.
இப்போ பதினாறு
இப்போ நாங்கள்
வார புதன்கிழமை.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள்.
ம் அண்ணா சரத்து நிக்குது.
என் தலை நடப்பாரு
விடு, என்ன சுவரில் உறைஞ்சுவன் கழுவி.
வளர்ந்து அம்மா விழுந்தா சரி, வாழ்க்கை சரி.
ஓமன ரிங்கோ போட்டது அங்கால.
எங்களை வீட்டு கடைக்குட்டியான தெரியுமே இப்ப.
அதான் என்ன வாசலுக்கு தண்ணி நின்று நின்று வாசலுக்கு தண்ணி நின்றுதான் நம்மளோட வீட்டு
ஆமா ஆமா, அப்படி அம்மா வளர்க்குற
மிதிக்கு மிதிக்கு வந்தா
வீட்டை வந்து விருந்தாளி இல்லை, அதான் நாங்கள் வளர்க்குறோம்.
ஒரு தண்ணி இல்லை.
சும்மா சும்மா சரியா தம்பி, இது சிவர் உடனே வேண்டாம பெயிண்ட் போட்டு போடுது.
ஏ உங்கட்டா
ஆமா, இல்லை இல்லை இல்லை, நீல நீளமா போடு.
நீ கழுவ வேண்டாம், நான் கழுவ நான் தெரியும்.
ஆ என்ன சொல்லுங்க
அவன் என்ன இதுக்காகவே இல்லை சுவாமியார.
தம்பி, அங்க செய்ய போறோம்
அது நாங்கள் போகணும்.
அங்க.
நான் அம்மா தண்ணியில கொடுக்க விடுமோ இல்லை என்ன?
ம்
நான் தான் பேக்கரிக்கு போகணும் பான் வாங்க.
வீட்டுல பிள்ளை இருந்தா வேலை செய்யத்தானே வேணாம்டா.
அது இப்பதான் ஒழும்பு நீ சும்மா ஆ இப்படி இப்படி சும்மா தண்ணியை வச்சு தேய்க்கிறேன்.
அம்மா தண்ணி ஊத்துங்கோ.
நான் குடத்துக்கு தண்ணி அள்ளி கொடுத்து, வாளிக்கு தண்ணி அள்ளி கொடுத்து, விரலுக்கு தண்ணி அள்ளி கொடுத்து வீடு கழுவு.
ஏ தண்ணி முடியல, தண்ணி
ஓ அதான் சொன்னேன்.
போகிற அந்த பெரிய வாழ்க்கை நீ ஊற்றுங்க.
தண்ணி ஒன்றானே.
ம்
ஆ ஐயா ம்
போகுது இல்லை கழுகவே
ஊத்துற.
நீலுங்க வா.
ஆ அப்ப எங்க அம்மா தண்ணி ஊத்துறாங்க.
இல்லை பேட்டில் எடுக்கிறவங்க போகிறான் நமக்கு இந்த வயல் குட்டிக்கு ஊற்றி அந்த மாதிரி அந்த பூங்கொண்டுல தண்ணி இருக்கும். ம்
அப்படி சொல்லிட்டு டிவிக்கு போட்டா சரி, உடனே முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா டிவிக்கு கொஞ்சம் பண்ணாலும் சரிதானே?
ம் நாங்கள் லட்சம்
ஆ
என்ன சொல்லுங்க இல்லை
நாங்கள் வீட்டுல தான் மிரக்கடி
வா, தண்ணி எப்படி தூக்குவியா? நான் உள்ள
வேண்டாம், நீ எல்லாம் வீட்டுக்கு
என்னம்மா முக்காவாசி தண்ணி வாத்துட்டு வராங்க.
முக்காசுல தொட்டிக்கு தண்ணி இல்லையாப்பா?
தண்ணியோட வேண்டாம்.
தொட்டிக்கு தண்ணி இல்லை.
அழகு நீ என்ன என்ன
அப்பா வழியா போகும் தண்ணி இல்லையே.
அள்ளி கொண்டு தண்ணி வேணிய
தம்பியை பகைன நிலைமை நினைக்கிறாங்க உங்க காலத்துல. இங்க தம்பிங்க, இங்க பாருங்க, சரக்கட்டை பாருங்க பிடிக்கிற கண்ணு. இஞ்சாத வாடா, இங்கே சரக்கட்டை பாருங்க தம்பி, இந்த சரக்கட்டை இங்கே
அங்கே குடிக்க கூடாது.
வேர்டன் மேய்க்கிற கண்ணு.
வராங்க.
குசிஞ்சே கழுவியாச்சு. ஆமாம்மா இந்த அம்மா அங்கே சரக்கி விழுந்து காட்டினே அம்மா. அடே சும்மா ஓ வரைக்கும் அவளான சரக்கி.
நீ விளையாட்டே காட்டுற வயது வந்த இடங்கள்
அடே அவன் அவன் பாஞ்சு விளையாடுவான். அவன் இப்படி சொல்லாண்டு விழுங்க.
எனக்கு தான் இல்லை நம்மளுக்கு.
இவன் செய்யற வேலைக்கு நீடு ஈடுணையே இல்லையா? ஆ வாங்க பாப்போம், போங்க வா போங்க காட்டுங்க பாப்போம் குசினி.
கழுவி வேண்டிய பொம்மையில நீச்சா எல்லாம் கழுவி வச்சிருக்காங்க.
சரியா? அம்மா இங்கே வாங்க.
இந்த ஆணி இருக்கா?
கிச்சனெல்லாம் கிச்சனெல்லாம் கலவியாச்சு.
ஆணி
ஒரு ஆணி ஒன்று இருக்கு தந்தி என்ன இல்லை என்றாலே நான் நடுவில் கரண்டி கிட்ட கொழி விடுவேன்.
எரிதான் கிடக்கு. சரியா?
இருக்கும்.
ம் அவ்வளோ கொழிட்டு காட்டுவேன்.
ஆ
இந்த நாங்கள் தானே.
ஆணை இல்லையே.
ம்
ஆனே பாப்போம். இப்போ நான் அங்காள் பக்கம் போகிறேன், வாங்கிட்டு வாரேன். தம்பி தண்ணி இருக்குன்றதுக்கு நல்லா ஊற்றிட்டு கழுவுறானு. தம்பி அழுறது நான் தண்ணி களி போட்டு கடைசியில் காட்டுங்க நம்ம எல்லாத்தையும்.
ம்
சரியே பிராந்த ஃபுல்லாக முடிஞ்சுதா? இங்கே
அந்த கலம்புலாக்கு மாத்தாலாம் இருந்து கலவு
அங்கேயே கால் வர தொங்கல்லேருந்தாக்கா தொங்கல்லேருந்து சுழன் சுழன் கழுவு பார்ப்போம்.
ஏம்மா இந்த கலம்புலாக்கு மாத்தாலாம் இருந்து காட்டுறேன்.
ம்
அம்மா அந்த சீக்கிரனே
ராய் பொடியை முடிஞ்சு நம்பலையே. இதுக்குதான் ஒரு வயசு போனாங்க ஒரு ஆள் வீட்டில் இருக்கணும் வந்து. தம்பி உனக்கு வயசு போட்டுது.
நம்ம ரெண்டு பேரும்.
தம்பியை கதைக்கார ஆக்கள் இல்லையம்மா. நல்லா வேலை செய்வானா, நல்ல படியனா, ரெண்டாலும் மியூசனை விட குறைவா. ம் சரி ஓகே. இப்போ நாங்கள் எல்லாம் கழுவி போட்டு பார்ப்போமே.
நம்ம என்ன செய்யற?
அம்மா இப்ப என்ன செய்யணும்?
ஓ
நான் இன்றைக்கு இந்த மழையெல்லாம் புகுடங்கள் எல்லாம் ஒரு மாதிரி கிடக்கு கசகசண்டு.
ம் ஆ அதுக்கு
அப்ப நான் என்ன செய்யணும்டா, இதுகள் எல்லாத்தையும் எடுத்து துடைச்சு கழுவி இந்த இந்த பொழுத்தின் எல்லாம் இப்ப நான் காய விட்டேன்.
ஆ ஓ அதுக்கு போறீங்களோ?
நான் கழுவி இதோட நான் அடுக்க போறேன்.
ஆ சரி.
நான் போட்டு வச்சதோட எல்லாம் உப்புகள் இதுகளெல்லாம் இதுக்குள்ளே ஒரு சாமான் போடலாம்.
அம்மா அடுக்குறா.
என்ன அம்மா கழுவுறா? அம்மா சொன்னவா என்ன கழுவ சொல்லி தான் கழுவ காய விடுவோம்டா பெஞ்சு ஒரு காய விடுறீங்க வெளியில ஒரு விடு பாப்போம் கொண்டே கவுட்டு காய விடணும்.
இதெல்லாம் அம்மா கழுவிட்டேன். ஆ ஆ ஓகே, நான் இதை கவுட்டோன்னு நான் காய விட்டோன்னு பார்ப்போமா?
ம்
நான் இப்போ பரனில் காய விட போகிறேன். பாருங்க பாருங்க, ஒன்று அப்படி கவுக்கணும். ரெடி. அம்மா குட்டுவா மண்டையில.
பாருங்க, அங்கால அம்மா மாத பூக்கண்ணுக்கு தண்ணி ஊற்றி கொண்டு நிற்கிறா. பாருங்க, இதுலதான்
எங்க காய விடுறாரு? காஞ்சிருமே, அதுல வச்சா வேலைய காஞ்சிருமே.
அதுல காயும்.
ஆ
அது காஞ்ச உடனே பார்ப்போமா.
இப்ப பாத்தியோ என்ன வடிவெல்லாம் துடை அடிக்கியாச்சு.
ம் லைன்ல நட்டுவோம்.
இனி மழை வந்தாலும் இப்படி கை கை தொட்டாலும் அரியண்டம் இல்லை, வடிவம் அடிக்கியாச்சு. இல்ல என்ன இல்ல நான் இந்த மழைக்கு நான் இப்படி செய்திருக்க மாட்டேன். அப்படியே இந்த இதெல்லாம் ஒரு உபனி பாக்குறாங்க. அதாலதான் இப்ப எல்லாம் கழுவி போட்டு எல்லாம் தொடச்சி போட்டு வைப்போம். இந்த இது சீனி முடியுது. இனிமே ஒரு மாதம் பண்றதில்ல.
தூக்கி தூக்கி வையுங்க.
இது சீனி, இது பருப்பு,
தூள்.
இங்கால தூள் தூளும் முடிஞ்சது. எல்லாம் கூட திரிக்கணும்.
ஆனா செல்லடி வந்துட்டு போகிறது.
அது கிடக்க இந்த நேரம் தூக்கினா செல்லடி விடாம என்ன செய்யும்? ஆ மற்றது இந்த வாளிகள், இதுக்குள்ள உளுத்தம் பருப்பு, ரவை, இங்கே கிடக்கு கடலை, உப்புத்தூள்.
கடலை பருப்பு.
எனக்கு எல்லாம் பண்ணி அப்படியே நீட்டா இருக்கும். எனக்கு ரெண்டு மூணு நாளா எனக்கு அதை தொட தொட ஒரு மாதிரி கிடந்த.
அப்பதான் நான் குழப்பற சோம என் அத்தையும் வந்துட்டு தேர் தண்ணி குடிக்கிறா. அம்மா யோசிக்கிறா.
இது அரிசிமா திருட்டு கிடக்கு, திரிக்க புறம் கொடுத்து.
மரியாதை திருச்சி போட்டு மட்டும் வந்து சாப்பிடும்.
ஆ இது மாவாடி,
இது அப்படியே இங்கே லைனையும் பாருங்க.
இது தீட்டலரிசி.
இது பெயிண்ட் வாளி.
அரிசியெல்லாம் நான் வச்சு கிடக்கலாம் கழுவிட்டு.
அது மாவாளி, இது பெயிண்ட் வாளி.
எங்களோட வீட்டை எல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த சாக்லேட் வார டப்பி அந்த எங்கள்கிட்ட தான் தெரியும். பெயிண்ட் வாழைக்கு நான் வச்சிருக்காங்க.
இது வெறும்பா
இது அடுத்த வெள்ளை பெயிண்ட் வாளி.
வெறும்பாடி. இது வந்து பாத்தீங்கன்னா நூடில்ஸ். இதுக்கு ரொம்ப அண்டி சொப்பின்
பிஎஸ்சி மேலே இப்படி எல்லாமே பைக்கிறீங்களா?
பிஎஸ்சி வந்தான். இந்த மழை நேரமா இருக்கிற சொல்லி சொன்னேன்.
மழை நேரம் கூட வரும்.
ஆஹ் மழை அப்படி இல்லை அப்படி இல்லை, மழை நேரங்கள்ல தண்ணி நிற்கும், என்னென்றாலும் இருக்கும்.
சூப்பரா. அதுதான் எழுதல உங்களை தண்ணி நின்றாலும் பிறகு சுகாதாரம் பிரிவு அதான் வாரவ.
கரெக்டுங்க அவ. சரி, இனிமேல் நாங்கள் கழுவேக்க பாப்போம். என்ன வினுசோ வடிவெல்லாம் கழுவி
ம் கழுவேக்க பாப்பா. கொஞ்சம் கொஞ்சம் முடிய போதா? கொஞ்சம் கொஞ்சம் முடிய போகுது. சரி, பிராந்தி அப்படியே பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கிறாங்க. கண்ணாடி மாதிரி மாவு தோத்து போடுமா? ஏனேம்மா
ம் மாவு
இங்கே இஞ்சாலை வா, என்ன செய்த? இங்கே பாருங்க, யோசிச்சு கொண்டு அவங்க குசினி ரெடியான கொரடோலாங்களும் பாருங்க. மத்தியானம் சா என்ன சாரி விடிய சாப்பாடு பானை பானை
ம் ஆ என்ன
இல்லை, நாங்களே இல்லை தானே. நான் அண்ணாவளியில் போகிறேன்.
சரி.
சரி,
ஓகே, இங்கே இப்போ இப்போ வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு இப்போ தம்பி பனசு பண்ண போயிட்டான். அப்போ சுடு தண்ணி வைக்கிறாவ
கரண்ட் நிக்கா போகும் இதுதான்
எங்க? அது ரெண்டு ஒரு நாளைக்கு தானே. அம்மா பக்கம் இது சமையல் செய்வா அதுல கேஸில்.
இவ்வளோ அறிவு எனக்கு
அம்மா அம்மா இது கேஸ்னா பக்கம் என்ன செய்வீங்க நீங்கள்?
என்ன? ஓ அடுப்புல செய்வேன்.
அடுப்பு ஆமாம், ஏதோ குறையுது மூ முகத்துக்கு மூக்கு மின்னிய காணையில்
என்ன? எல்லாம்
என்ன நம்ம வாங்கி கொடுத்தானே கூட விழுத்தினாக்க என்ன நான் செய்கிறேன் என்ன அம்மா
காடு உங்க கட்டம் இல்லை கொள்ள.
அம்மம்மா செய்வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ மழையுமே வந்து நல்லபடியாக மழை பெய்யுது. தம்பி வந்து இப்போ கடைக்கு போனோன்னு குடையும் கொண்டு போயில மழை வந்துட்டு இங்கே மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சு கொண்டே இருக்கு. என்ன இப்போ அம்மாட்ட போவோம். என்ன மழை வந்துட்டேன் என்ன? ஆப்பம்மா நோய் நோய் இங்கே வேற என்ன மழை வந்துட்டேன்னு
ஆ மழை தானே இந்த காலம் தான்.
தம்பி மேலே போட்டாங்க.
அம்மா தானே குறையும் இல்லை என்ன
சொப்பிங் பேக் பண்ணி போட்டு.
இப்போ அவங்க உடுப்பு தானே போகுது.
நல்ல மழை தான் வந்து பெய்யுது. ஆனால் மழை நல்லா பெஞ்சாலும் வீடியோவில் வந்து தெரியுது இல்லே. அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லு திருடுறாவ இஞ்சி அம்மா பார்த்தீங்களே. ஓகே, நாங்கள் சேர்த்து ஞாபகம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வீடு க கூட்டு என்ன வீடு கழுவி களைச்சாக்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ பனுசு வாங்கி கொடுத்தேன். நான் என்ன
ஆ நான் தான் மாட்டேன் வாய்
மழைக்கால
இல்லை இல்லை ஆட்டா வாங்கி நான் தான் தந்தேன். நான் என்னண்ணே அம்மா இப்போ அம்மா வந்து வீடு கழுவினா அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் ஒன்று பனுசு.
இந்த தலை
ம் இங்கே வாங்க. இது வந்து அந்த அஞ்சு ரூபா பனுசண்டு அஞ்சு ரூபா பனுசுன்னா முதல்ல விற்றது ஒன்று வந்து அஞ்சு ரூபான்னு விற்றது.
ஒன்பது ஒன்பது மணி
ஆனால் இப்போ வந்துட்டு விலை கூட்டிட்டேனே
முப்பத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா.
ஒன்று இருபத்தஞ்சு ரூபாவோ? ஷூ
ஓ இருபத்தஞ்சு ரூபா கணக்கு.
அப்படி தான் பேர் மகிட்ட கிட்ட நான் சொப்டா பார்த்தீங்க
ம்
ஒன்பது மனுஷங்க இதுல ஒன்பது கை மனுஷன்
மனசு சரியா? என்ன சொல்லுவா இப்போ நான் வேண்டி தந்திருக்க மாட்டேன், வேலை செஞ்ச வடியா பாவம் மண்டு.
இருபத்தஞ்சு ரூபா
முன்னூற்றி இருபது ரூபா கணக்கு.
ம் ம்
எவ்வளவு?
முன்னூற்றி இருபது ரூபா.
ஆ
நல்லா இருக்கணும். அப்போ நன்றி சொல்லுங்க எனக்கு ஒருக்கா.
வேண்டாம், நான் நன்றி
உனக்கு நன்றி, உனக்கு நன்றி, பால் வாங்கின்றது நன்றி.
அம்மா சொல்ல சொல்லண்ணே அம்மா. ஆ வரீங்க அம்மா சொல்கிறேன். ஆ அம்மா சும்மா சும்மா சொப்பு சொப்பா.
அண்ணா அண்ணா இரவு குடும்ப வாங்கி
ஆ எனக்கு கொஞ்சம் தாரா நல்லா அம்மா கொஞ்சம் கொடுறா.
இல்லை ஒட்டாதான் இல்லை
நாங்கள் வந்து அப்படியே மயங்கி
ஓமனே நாக்கில் வைக்க அப்படி உள்ள போயிடும்.
அது போட்டு வேண்டாம்.
எனக்கு இப்ப வேண்டாம்.
நல்லா இருக்கு.
ம்.
ஈரமாவா?
கால் கஜாவில் வைக்க போ.
ம் நல்லா கூட.
இதோட வீடியோ முடிப்போம். அவர் சேனலுக்காக பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஐடியாக்கு பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா
ஆனால் சில ஒரு நாள் யோசிப்பினோம்மா இதெல்லாம் ஒரு வீடியோ உண்டு. ஆனால் எங்களால் முடிஞ்ச அளவு வந்து எங்கள் ஒரு பொழுதுபோக்கை தான் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். இதை எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதோ உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.